இதான் பல்லு. இந்த பல்லு ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பரான சூப்பராக டிசைன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இது சாரி இந்த மாதிரி ஃபுல்லாகவே சாரீஸ் வரும். இது ஃபுல்லாகவே சாரீஸ். அது இல்லாமல் வித் ப்ளவுஸோட கான்செப்ட் வர போகுது உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும். வித் ப்ளவுஸோட பிளெயின் ப்ளவுஸும் வரலாம், பிரிண்டட் ப்ளவுஸும் வரலாம். இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே செக்கார்ட் வீவிங். ரெண்டாவது கலர் பாருங்க, லெவெண்டர் கலர், லெவெண்டர் கலர். அதுக்கப்புறம் பிங்க், லைட் பிங்க், பிங்க் பின்ன நம்ம க்ரீனு மீன்ஸ் மெஹந்தி, இந்த மாதிரி இது வேற க்ரீனு. அது இல்லாமல் மெஹந்தி க்ரீன் உங்களுக்கு வேணும்னா மெஹந்தி க்ரீனு, பேரட் க்ரீனும் சொல்லலாம், பேரட் க்ரீன். இந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ செட் வைஸாக நீங்கள் வாங்கலாம் ஃபுல்லாகவே. ஆனால் சிங்கிள் பீஸும் உங்களுக்கு வரவே வராது. ஃபுல்லாகவே செட் வைஸாக தான் நீங்கள் வாங்க போறீங்க. அப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, இது ஃபுல்லாகவே காட்டன் சில்கில் காமிச்சிருக்கேன். மீன்ஸ் காட்டனும் இல்லாமல் சில்க்கும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸில் காமிச்சிருக்கேன். அப்போ இந்த மாதிரி டிசைன்ஸில் ஃபுல்லாகவே சில்வர் கலரில் ஃபுல்லாக பூட்டா கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜெரி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. இந்த மாதிரி கான்செப்டில் எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட். இதில் டார்க் கலர் நீங்கள் கேட்காதீங்க, டார்க் கலர் வரவே வராது. ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட் கலர் சார்ட் தான் சூப்பராக கேட்டுட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் வணக்கம். vastraloc textile பஜார் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் இந்த சாரியை சாரீஸோட வெரைட்டிஸ். அது இல்லாமல் காட்டன் சில்க் சாரீஸ், காட்டனும் மிக்ஸும் சில்க்கும் மிக்ஸு, ஜெக்கார்டு பேஸில் ஃபுல்லாகவே அந்த மாதிரி சாரீஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம நாலு டிசைன்ஸ் பார்க்கோம். அந்த நாலு டிசைன்ஸ்லும் கலர் சார்ட்டும் பார்க்க போகிறோம். அப்போ இதோட ரேட்டு நீங்கள் தெரியணும்னு ஆசைப்படுறீங்க, ஆன்லைன் ஆர்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சூப்பராகவே இங்கேருந்து எல்லா ஐட்டமும் ஒரு சாரீஸ் வெரைட்டிஸும் நீங்கள் வாங்கலாம். அது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பராக நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. வஸ்திரலோக்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்க போகுது. எந்த மாதிரி வெரைட்டி கேட்குறீங்க, எந்த மாதிரி டிசைன்ஸ் கேட்பீங்க, அந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு இங்கேருந்து வரப்போகுது. அப்போ மறக்காமல் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலும். அது இல்லாமல் நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மொதல் சாரி மொதல் சாரி நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி காட்டன் சில்க் சாரீஸ்ல ஃபுல்லாகவே ஜெக்காட் பார்டர் வர வரப்போகுது. சூப்பரான பார்டர் வர வரப்போகுது. இந்த மாதிரி வெரைட்டிஸ். இது பார்த்தீங்கன்னா சாரீஸ், இது ஃபுல்லாகவே சாரியோட பிரிண்ட்டு. அது இல்லாமல் எல்லா சாரீஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதில் பல்லு ஒரு டிசைன்ஸ் வரப்போகுது. பல்லு டிசைன்ஸ் வர வித் பல்லு டிசைன்ஸ் வர வரப்போகுது. ஒரே ஒரு சாரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாமல் ஒரு லுக்கு காமிக்கிறதுக்காக இந்த லுக்கு நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் பல்லு. இந்த பல்லு ஒரு டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான சூப்பராக டிசைன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இது சாரி இந்த மாதிரி ஃபுல்லாகவே சாரீஸ் வரும். இது ஃபுல்லாகவே சாரீஸ். அது இல்லாமல் வித் ப்ளவுஸோட கான்செப்ட் வரப்போகுது உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும். வித் ப்ளவுஸோட பிளெயின் ப்ளவுஸும் வரலாம், பிரிண்டட் ப்ளவுஸும் வரலாம். இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே செக்கார்ட் வீவிங். இந்த வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய வருஷமாக இப்போ சூப்பராக டிமாண்ட்ஸில் வந்திருக்கு. அப்போ தீபாவளி சீசனுக்கு நீங்கள் பிஸ்னஸில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, வெரைட்டிஸ் வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா vastraloc textile பஜாரில் வாங்க. சூரத்துக்கு வரீங்கன்னா மறக்காமல் இந்த கடையில் வந்துட்டு வெரைட்டிஸ் பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் இந்த வெரைட்டிஸ் இந்த கலர் இந்த இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த டிசைன்ஸில் நீங்கள் கலர் சார்ட் பார்க்கணுங்க. மொதல் கலர் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பீச் கலர். ரெண்டாவது கலர் பாருங்க லெவெண்டர் கலர்.
லெவண்டர் கலர், அதுக்கப்புறம் பிங்க், லைட் பிங்க் பிங்க்கு, பின்ன நம்ம க்ரீனு மீன்ஸ் மெஹந்தி, இந்த மாதிரி இது வேற க்ரீனு. அது இல்லாமல் மெஹந்தி க்ரீன் உங்களுக்கு வேணும்னா மெஹந்தி க்ரீனு, பேரட் க்ரீனும் சொல்லலாம், பேரட் க்ரீன். இந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ செட் வைஸாக நீங்கள் வாங்கலாம் ஃபுல்லாகவே. ஆனால் சிங்கிள் பீஸும் உங்களுக்கு வரவே வராது. ஃபுல்லாகவே செட் வைஸாக தான் நீங்கள் வாங்க போறீங்க. அப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மறக்காமல் சொல்கிறேன், அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நிறையா டிசைன்ஸ் காமிக்க போகிறேன், நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போ நெக்ஸ்ட் டிசைன்ஸு, இது ரெண்டாவது டிசைன்ஸ். இந்த டிசைன்ஸில் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸு, இந்த டிசைன்ஸும் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பரான டிசைன்ஸில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுலும் எல்லா ஐட்டமும் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா ஐட்டமும் பல்லும் வரப்போகுது. அது இல்லாமல் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் இந்த டிசைன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். மொதல் கலர் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன், அது எவ்வளோ லெவெண்டர் கலர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீனு, மீன்ஸ் கலர் சார்ட் அந்த மாதிரி தான் வரப்போகுது. ஆனால் டிசைன்ஸ் உங்களுக்கு வேறு வேறு புதுசு புதுசாக டிசைன்ஸ் வரப்போகுது. இது இல்லாமல் மஸ்டர்ட் எல்லோ கலரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலரும் கொடுத்துருக்காங்க. அப்போ வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னு கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் vastralokல வெரைட்டி சாரீஸோட வெரைட்டிஸ் நீங்கள் எங்கும் பார்க்காத வெரைட்டிஸு, புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸு, ஃபினிஷிங்கான ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கேருந்து கிடைக்க போகுது. இந்த டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலும் உங்களுக்கு பல்லு வரப்போகுது. இது இந்த டி ஏன் நான் பின்னாடி பார்க்க காமிக்கிறேன்னா, இதுதான் சாரியில் ஃபுல்லாகவே ஃபுல் சாரியில் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் உங்களுக்கு வரப்போகுது. இதில் நீங்கள் கலர் சார்ட் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த டிசைன்ஸ் காமிக்கிறேன்ல, ஏன் டிசைன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன், ஏன் கலர் சார்ட் காமிக்கிறேன்? ஏன்னா நீங்கள் பிஸ்னஸில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கலர் சார்ட்டும் உங்களுக்கு தேவைப்படும், எவ்வளோ என்னென்ன கலர் வரப்போகுது. அது இல்லாமல் நீங்கள் ஆன்லைன் ஆர்டரும் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த க இந்த கலர் இந்த டிசைன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிசைன்ஸில் இந்த நாலு அஞ்சு கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, அஞ்சு கலர் வந்திருக்கோம், நாலு கலர் வந்திருக்கோம், ஆறு கலர் வந்திருக்கோம், அந்த எனக்கு எல்லா டிசைன் எல்லா கலரும் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த டிசைன்ஸ் ஆர்டர் பண்ணணும், நீங்கள் ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இங்கே வச்சிருக்காங்க. அப்போ பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் ஏற்கனவே நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்களுக்குலாம் இது சொல் இயர் சொல்கிறதுக்கு தேவையில்லை எந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம காமிக்க போகிறோம், எந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குன்ட்டு. இது நாலாவது டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்க. இந்த வீடியோவில் இது லாஸ்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த டிசைன்ஸில் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாகவே இது நம்ம சொன்னாவே இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் கலர் பாருங்கள், இதில் ஒரு கலர் புதுசாக வந்திருக்கு ப்ளூ கலரில். அது இல்லாமல் பாருங்கள் நாலு கலர் தான் வந்திருக்கு, நாலே நாலு கலர் சார்ட்டு. அப்போ ஈஸியாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்ல. அப்போ இந்த நாலு டிசைன் காமிச்சிருக்கலாம். இந்த வீடியோவில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, இது ஃபுல்லாகவே காட்டன் சில்கில் காமிச்சிருக்கேன். மீன்ஸ் காட்டனும் இல்லாமல் சில்க்கும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸில் காமிச்சிருக்கேன். அப்போ இந்த மாதிரி டிசைன்ஸில் ஃபுல்லாகவே சில்வர் கலரில் ஃபுல்லாக பூட்டா கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜெரி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி கான்செப்டில் எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட். இதில் டார்க் கலர் நீங்கள் கேட்காதீங்க, டார்க் கலர் வரவே வராது. ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட் கலர் சார்ட் தான் சூப்பராக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ லைட் கலர் சார்ட்லவே உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கிலீஷ் டேஸ்ட்டில் நாலு டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு டிசைன்ஸ் இன்னும் வேணும்னா இந்த மாதிரி ஜாம் இந்த மாதிரி கலர்ஃபுல் டிசைன்ஸில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கேருந்து கலர்ஃபுல் டிசைன்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் மறக்காம இருக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.